அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த வீடியோல நம்ம என்ன பார்ப்போம்னா, காதலர்கள் தினம் பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் காதலர்களுக்கு கொண்டாட்டம். இது valentine_day அப்படின்னுவான். இந்த காதல் என்றாலே கண்டிப்பா கரும்பை போல இனிக்கக்கூடியதுதான் காதல். என்ன காதலாகி கண்ணீர் சிந்தி அப்படின்னு ஞானிகளும் பாடிட்டாங்க. இப்ப இன்னைக்கு தேதியில வந்து நம்மளுடைய பாமர மக்களும் காதல் இல்லாமல் இல்லை. காதல் என்பது ஒரு நமக்கு எப்படி உணவு, உடை, உறையுள் மாதிரி காதல் என்பதும் கண்டிப்பாக ஒரு பொருளே, ஒரு தேவை என்பதுதான் தமிழனுடைய மாண்பு. அந்த வகையில காதலை பத்தி சில ஜோதிட ரீதியான சில கருத்துக்களை நம்ம பார்க்கணும். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஆஹா, அதுதான் காதல் அப்படின்னு நம்மளுடைய சினிமாவிலேயே பாடியிருக்காங்க. அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உறவுக்கு பெயர் என்னன்னா குடும்பம். அப்ப பாருங்க, காதல், ஒருவன் ஒருத்தியை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் காதல். அப்போ நினைவுகள், எண்ணங்களை நமக்கு சொல்லக்கூடிய பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய லக்னத்தினுடைய ஐந்தாம் பாவம். நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய பா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள், அதை சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம். அப்ப காதல் என்பதனால ஐந்தாம் பாவம் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் காதலே வரும் அப்படின்னு முடியும். அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உறவுக்கு பெயர் குடும்பம். அப்போ இல்லறம் ஆயிடுது. இல்லறம் வந்து இனிய இல்லறம் அப்படின்னு ஃபார்ம் ஆயிடுது. சப்போஸ் நினைத்தவர் அவளை மறந்து விட்டால் அந்த நிலைமையின் பெயர் என்ன? துயரம். அதுதான் ஃபெயிலூர், காதல் தோல்வி அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இதுல இருந்து பாருங்க, நம்ம சினிமா வாழ்க்கையில், நம்ம தமிழ் சினிமாவிலேயே வந்து காதலை பத்தி இந்த அளவுக்கு அழகான ஒரு பாயிண்ட் இருக்காங்க. அதாவது வெகுளித்தனமான ஒரு காதல் இருக்கிறது அப்படின்னு வச்சுங்க. ஒரு பெரிய நாலேஜ் இல்லை, அதாவது நாலேஜ்னா வந்து வேர்ல்டுலி நாலேஜ் இல்லாம ஒரு அன்பு மட்டுமே பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காதல், பட்டிக்காட்டு காதல் அப்படின்னு சினிமாவில சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சினிமா படத்துல கூட சொல்லியிருப்பாங்க பாத்தீங்கன்னா, பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம்னு என்கின்ற அந்த பாடல்ல சொல்லும், பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம் அப்பா, பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம்ப்பா, பட்டணத்து காதலப்பா பாதியிலே மறையுதப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, when there is expectations, if you are expecting anything from opposite gender, continuous.
மீன்ஸ் அந்த காதல் வந்து மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு காதல் அதுதான் கெட்டியான உருவமப்பா அப்படின்ற. அப்போ பட்டிக்காட்டுன்னா பட்டிக்காட்டுனா இன்னைக்கு தேதியில பட்டிக்காடோ பட்டணமோ எதுவா இருந்தாலும் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அது பட்டண காதல் மாதிரி மாறுது. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம only love and affairs, love and affection மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது வந்து அந்த காதல் வந்து சக்சஸ் ஆகும். அதனாலதான் என்னுடைய வீடியோஸ்ல கூட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், காதல் பண்ணுபவர்கள் கா கல்யாணம் செய்வதற்கு ஜாதகம் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்றது, அதை பத்தி தனி வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கூட பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் வேணா கொடுக்குறேன். அப்போ பாத்தீங்கன்னா காதலை பத்தி ஒவ்வொரு ராசி வயசு போல ஒவ்வொரு ராசியினர் எது மாதிரி காதல் பண்ணுவார்கள் அப்படின்னு, முரட்டு காதல், சாப்பிட்டு காதல், இது மாதிரி கோவில்ல காதல், இப்படின்னு பல்வேறு இடங்க விஷயங்களை சொல்லியிருக்கேன். அதனுடைய வீடியோஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, இது பாருங்க. சரி, இன்னைக்கு நம்ம வந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் காதலித்து கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு வந்து காதல் வந்து கனியுமா? இந்த வருஷம் உங்கள் காதல் கனியுமா? இதுதான் டாபிக். இந்த வருஷம் உங்க காதல் கனியுமா, அதாவது உங்கள் காதல் கல்யாணத்தில் முடியுமா? In other words we can say. அப்போ இது வந்து ஈஸியா நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம பிளானட்டரி பொசிஷன் வச்சுதான் நம்ம முடிவு பண்றோம். அப்போ குரு பகவான் அப்படின்னு வந்தது எல்லாத்துக்குமே குரு தான் வந்து பிடிச்சிக்கணும், கெட்டிமா பிடிச்சிக்கணும் அப்படின்னு உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. சுப கிரகம், முழு சுபர் அப்படின்னு அர்த்தம். ஒரு சுபத்தன்மை நமக்கு வர வேண்டும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா சோ குரு இல்லாமல் இல்லை, குருபலம் வந்தாதான் நமக்கு திருமணம் அப்படின்னு நம்ம அந்த பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பா எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த வகையில பார்க்கும்போது இந்த குருபலம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர்ஸ், ஒரு கிரியா ஊக்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது எந்த ராசிக்காரர்கள் வந்து காதல் வந்து இந்த வருஷம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு காதல் வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் காதலே ஒரு முரட்டுத்தனமான காதல் இருந்தாலும் அந்த காதல் வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி பெறுவதற்கு அதிக பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்கிறது அப்படின்னு தெரிய வருகிறது. போன வருஷம் உங்க காதல்ல கூட சின்ன சின்ன அப்படி ஏறுமாறான ஒரு விஷயங்கள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அதெல்லாம் இந்த வருஷம் டோட்டலாக மாறி உங்கள் காதல் சக்சஸ் வருவதற்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கிறது.
அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுடைய காதல் எந்த வருஷம் சீக்கிரம் வெற்றியை நோக்கி பயணமாகிறது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் காதல் பண்ண மாட்டார்கள். அப்படி காதல்ல விழுந்துட்டார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் காதல் கண்டினியூ ஆகும்போது வெற்றி கொடி கட்டும், திருமணம் நடப்பதற்கு பாசிபிலிட்டி பிரைட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு அதிக பாசிபிலிட்டி நிறையவே இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்க. அப்ப இந்த வருஷம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து காதல் சீக்கிரம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கல்யாணத்தில் முடிந்து மேக் ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பேர் கூட உருவாக்கிடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ இந்த மூணு ராசிகளுக்கு வந்து ரொம்ப ப்ராஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காதல்ல வெற்றி அடைந்து கல்யாணத்தில் முடியக்கூடியதாக அமையும். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து காதல் வெற்றி அடையுமா அடையாதா, அப் அடையுமா அடையாதான்னு ஒரு க்ளூமியான ஒரு செயல் திட்டங்கள் இருக்கு கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசியில காதல் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு முடியுமா முடியாதா, முடியுமா முடியாதான்னு ஒரு பெரிய ஒரு டைலமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. பட் அவர்களுடைய வைராகியம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து என்னன்னா அது அவர்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு. அடுத்தபடியாக மீன ராசிக்காரர்கள் காதல்ல இந்த வருஷம் எப்படியும் கல்யாணம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு போன வருஷம் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிட்டு இருக்கோம். இன்கேஸ் கல்யாணம் ஆகாத இந்த மீன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் மீன ராசியில பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அவர்கள் காதலில் ஒரு கசப்புத்தன்மை உருவாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அவர்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக காதலர்களிடம் பழக வேண்டும். அதாவது உங்களுடைய சிந்தனைகளை அப்படியே you can't express to them, அப்படியே எதிர்பா சொல்லிடாதீங்க. ஏன்னா அது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆவதற்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் இப்போ இப்ப நான் சொல்லப்படாத மற்ற ராசிக்காரர்களுடைய காதல் தொடர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கப்படும். பட் என்னதான் நாம ராசி ரீதியாக சொன்னாலும் அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி தசையோ ஏழாம் அதிபதி புத்தியோ அல்லது ரெண்டாம் அதிபதி தசையோ ரெண்டாம் அதிபதி புத்தியோ உங்களுக்கு நடந்தது என்றால் திருமணம் முடிவதற்கு வாய்ப்புகள் நிச்சயம் பாசிபிலிட்டி உண்டு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கலாம்.
அன்பிற்கினியவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரோட காதல் சக்சஸ் அப்படின்னு பாத்தீங்க. இந்த காதலை பத்தி ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். அதனுடைய வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம சொல்லுங்க. யார் யாரு எந்த ராசியில இருக்கீங்க, உங்க காதல் வந்து காதலிக்கு காதலித்து கொண்டிருப்பவர்கள் யார் யாரு எந்த ராசியில இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. ராசி தெரியாதவர்கள் என்ன, நான் என் ராசியே தெரியல சார், பர்த் டைம் தெரியல அப்படின்னு அதுவும் கவலைப்படாதீர்கள். உங்களுடைய பெயரை வைத்து நீங்கள் முடிவு பண்ணி கொள்ளுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுரேஷ் அப்படின்னு இருந்துச்சுன்னா மேஷராசி, லோகநாதன் அப்படின்னு இருந்துச்சுன்னா மேஷராசி, இப்படியாக முடிவு பண்ணிக்கோங்க. ராசியை வச்சு நீங்க டைரக்டா முடிவு பண்ணிக்கிட்டா சிறப்பாக இருக்கும். நந்தி நதியா அப்படின்னு இருக்குன்னா விருச்சிக ராசி. இப்படி நீங்க என்ன ராசியோ அந்த ராசியை பெயர் ராசி பிரகாரம் பார்த்து கொள்ளுங்கள். தெரியாதவர்கள் கமெண்ட்ல கொடுங்கள், உங்கள் பெயர் என்ன, அந்த பெயருக்குரிய ராசி என்னன்னு கமெண்ட்ல கொடுங்க. அதுக்கு பதில் வந்து உங்களுக்கு வரும். காதல் ஒரு புனிதமானது. காதல் வந்து அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு சொல்ற மாதிரி உண்மையிலே காதல் என்பது புனிதமானது. காதலால் சாதிக்க முடியாதது வேற எதுவுமே இல்லை என்று சொல்லலாம். எப்பேற்பட்ட காரியத்தையும் காதலினால், அதாவது அன்பினால் நிச்சயமாக முடிக்க முடியும். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.